Ramadan மாதம் தொடங்கினதுலேருந்து கேள்விகள் 10 நாள், மொதல் 10லையும் ரெண்டாவது 10, மூணாவது 10, இதில் வந்து நம்ம கொஸ்டின்ஸ் வந்து நம்ம கேட்குறதா சொல்லியிருந்தோம். அதில் வந்து 10 நாளும் எங்களால் கண்டினியூஸாக கொஸ்டின்ஸ் கேட்க முடியல. ஸோ அதில் வந்து ஒரு 6 நாட்கள் நம்ம தொடர்ந்து கொஸ்டின்ஸ் அனுப்பணும். அந்த 6 நாளுக்கும் ஆன்சர் அனுப்பினவங்களோட இது வந்து குழுக்களில் இப்போ தேர்ந்தெடுக்கிறோம். இப்போ அடுத்தாப்லையும் நம்ம கொஸ்டின்ஸ் கேட்போம். இல்லைன்னா நீங்கள் கண்டினியூஸாக அதில் ரிப்ளை பண்ணீங்க அப்படின்னாலும் அவங்கள இதில் நம்ம சேர்க்கிறதா இருக்கிறோம். ஸோ அடுத்த 10 நாளுக்கு கண்டினியூஸாக வர்றவங்களையும் நம்ம இந்த குழுக்களில் சேர்த்துக்கிறோம். அதில் 2 கொஸ்டினோ 3 கொஸ்டின்ஸோ இருக்கும். அடுத்த 10 நாள் இது எல்லாத்தையுமே இதுலேருந்து நம்ம ரெண்டு ரெண்டு பேர் மட்டும் இதில் தேர்வு செஞ்சுட்டு திரும்பவும் இதை விட பெரிய டப்பால நம்ம போட்டு வச்சுடுவோம். ஸோ ஃபைனலாக ஒரு 3 பேர் செலக்ட் பண்ணுறோம். ஒவ்வொரு 10க்கும் ரெண்டு ரெண்டு பேர் நம்ம செலக்ட் பண்ணுறோம். இஃப்ரா, இதில் ஒரு 2 பேர் சீட் எடுத்து கொடு. ஃபர்ஸ்ட் ஒரு சீட்டு மட்டும் நல்லா குலுக்கிட்டு எடு. நல்லா எடுத்தியா? ஓகே ஓகே, கொடு. ஓப்பன் பண்ணு. நீ யார் பேர் போட்டிருக்கு? அகிலா ஆதன் 9056. இது வந்து அவங்களோட இன்ஸ்டா, சாரி, யூடியூபோட நேம் இது. ஸோ எனக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்க. இன்னொரு சீட் எடுமா, நல்லா குலுக்கி விட்டு எடு, அப்படி சுற்றி விட்டு ஓப்பன் பண்ணு. நிஷா 9102. இவங்க 2 பேரும் இந்த வாரத்தில் உள்ளது. ஸோ ஃபர்ஸ்ட் தலை 10ல் உள்ளவங்க. திரும்பவும் நம்ம இதுலேயே நம்ம போட்டு வச்சிடுறோம். இவங்களும் லாஸ்ட் குழுக்கள்லையும் உண்டு. இப்போ மொதல் 10ல் 2 பேரை செலக்ட் பண்ணியிருக்கோம். இது உள்ள போடு இப்போ. ஸோ கண்டினியூஸாக நீங்கள் வந்து இதில் பாருங்கள், மிஸ் பண்ணுறதை மெசேஜ் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லையும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இவங்களுக்கான வின்னர்ஸ் வந்து எனக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நாங்கள் வந்து கொரியர் மூலமாக அனுப்பி வச்சுடுவோம்.